அதுபோல் நடந்து கொள்ளும் பொழுது உங்களது காதல் வாழ்க்கையானது இனிமையானதாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இல்லை என்றில் ஒரு கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான பொதுவான நமது வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான் இடம் பெயர்கிறாரு. முதலாவது மாற்றமாக பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை மூன்றாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து சனியோடு இணைந்து கொள்கிறார். மீண்டும் இரண்டாவது மாற்றமாக அதே சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பதினெட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை, அதாவது சித்திரை அஞ்சாம் தேதி வந்து நகர்றாருங்க. மறுபடி மூன்றாவது மாற்றமாக சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பதினைந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நகர்றாருங்க. அதாவது சித்திரை ஏழாம் தேதி அன்னைக்கு நகர்கிறாருங்க. இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு சமுதாயத்துல செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. தந்தை வழி சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்பொழுது தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பெரும்பாலான பிரச்சனைகள், சொத்து வழி பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க நிறைய பேர். அவர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. இப்பொழுது செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்க. செலவுகளை கட்டுப்படுத்தி நீங்கள் சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது அவசியம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய முடிவுகளை நீங்க தான் எடுக்கணுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்னு வரும்போது நீங்கள் தான் உங்களுடைய முடிவை எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக எதுவுமே நீங்க வந்து முடிவு பண்ணிக்கிற கூடாது. எனவே மற்றவர்கள் சொல்வதை கலந்து பேசுவதில் மட்டும் நிறுத்திக் கொள்வது நல்லது. இப்பொழுது உங்க பிளான் படி சில காரியங்கள் நடக்குங்கிறதுனால எல்லா விஷயங்களையும் முடிந்த அளவுக்கு திட்டம் போட்டு நீங்கள் செயல்படுத்துங்கள். பல முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. எனவே நிறைய விஷயங்களை இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பண வரவுகள் இருந்தாலும் அதில் கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. இப்பொழுது வியாபாரத்துல கூட உங்களுக்கு அதிகமான இன்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகலாம். பண வரவுகளை வெவ்வேறு வகையில பெருக்கிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய உங்க சிந்தனைகள்ல அதிக மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது ரொம்ப அதிகமா இருக்குங்க. பண வரவுகளை இன்க்ரீஸ் பண்றதுல நீங்க ரொம்ப இந்த வாரம் ஈடுபாடு காட்டுவீங்க. பிசினஸ்ல தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருந்தாலும் உங்களது காரியங்களில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சுயதொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நீங்கள் அதிக நேரம் உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். ராப்பகலாக பாடுபடக்கூடிய சூழ்நிலைகள் கூட இப்பொழுது ஏற்படலாங்க. பணம் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ரொம்ப கவனமாக உங்கள் வேலையில் இருக்க வேண்டியது அவசியம். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது இருக்குங்க. அலுவலக பணியில் நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. உங்களுக்கு நிறைய புதிய பொறுப்புகள் தருவாங்க. பொறுப்புகளில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். அதுவும் பணம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்கள நீங்கள் ரொம்ப கவனமாக பாதுகாக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ரொம்ப கண்காணிக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா அதை பெரிதாக்கக்கூடிய வகையில் உங்களது உயரதிகாரிகள் நடந்துக்குவாங்க. எனவே கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். கலைஞர்கள் தீவிரமாக முயற்சி செய்வதன் மூலமாக உங்களது தொழிலில் நல்ல வாய்ப்புகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இப்பொழுது உங்களது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரதுனால உங்களுக்கு ஆனந்தமான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுல கண்டிப்பாக தாமதங்கள் ஏற்படும். ஏன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு நான் சொல்லிடுறேன். நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருக்கும் பொழுது தினமும் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ பற்றின புதிய புதிய தகவல்கள் சுட சுட வந்துக்கிட்டே இருக்கும். புதிய வீடியோக்களை நீங்கள் முதல் நம்பராக பார்க்க ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அது அமையும். இரண்டாவதாக உங்களுடைய நாளினை உங்களுடைய வாரத்தினை சிறப்பாக பிளான் பண்ணி நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கும் அது உதவிகரமாக அமையும். ஸோ இந்த ரெண்டு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்காக நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை நமது Thulam today rasi palan சேனலுக்காக செய்துவிட்டு கண்டிப்பாக உபயோகப்படுத்திக் கொண்டு எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ மகிழ்ச்சியான நல்ல சூழலில் தான் நீங்கள் குடும்ப வாழ்க்கையை இந்த வாரம் அனுபவிப்பீங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியங்க. உணர்வுபூர்வமாக புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் குடும்ப வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாகவே இருக்குங்க. எதிர்பாராத வகையில் சில செலவுகளும் குடும்பத்தில் வந்து சேரலாம். பெண்கள் சில காஸ்ட்லியான திங்ஸ், மொபைல் போன்ற சில விலையுயர்ந்த பொருட்களை எங்கே வச்சோன்னு தெரியாமல் மறதியினால அல்லல் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பெண்கள் கொஞ்சம் கூடுதல் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களது உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்பட்டு இங்கே முடிவெடுக்க கூடாதுங்க. இந்த வாரத்துல நீங்க காதல் வாழ்க்கையில ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல எந்த சூழலிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தீங்கன்னா இந்த வாரம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு நல்லாவே அமையுங்க. இப்பொழுது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன பரிகாரம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்யலாங்க சனிக்கிழமை. அதன் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது தவிர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய மலர்களை சூட்டி நீங்கள் வழிபடலாம். மேலும் நெய் தீபம் ஏற்றியும் வழிபடலாம். இந்த வழிபாடுகளை செய்தால் இந்த வாரம் இன்னும் சிறப்பாக மாறுங்க.
தினமுமே நீங்கள் விநாயகர் பெருமானை முழு முதற் கடவுளை வழிபடலாம். விநாயகர் பெருமானுக்கென்று தனியாக கிழமைகள் எதுவுமே நீங்க பார்க்க தேவையில்லைங்க. தினமும் விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில சில சில பிரச்சனைகள் வந்தாலும் அது எளிதில் தீர்ந்து விடக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புத்தி தெளிவு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ள நீங்கள் விநாயகர் வழிபாடை தவறாமல் மேற்கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதில் நீங்கள் கலந்து கொண்டு விநாயகரின் பரிபூர்ண அருளை பெற நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு சக்தியை விநாயகர் பெருமான் அருள்வார். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு தவறாமல் மேற்கொள்ளுங்கள். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் என்பதால் நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு மட்டுமில்லாமல் பெருமாள் வழிபாடையும் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இன்னும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. பொதுவாகவே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். வகைப்படுத்தி செலவுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையுங்க. ஸோ மறக்காம இந்த முக்கியமான விஷயத்தை இந்த வாரம் நீங்கள் கடைபிடியுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் வந்து மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய ராசி பலன்களையும் அவர்கள் பார்த்துக்க முடியும். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ தயங்காமல் எல்லா விதமான நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே நம்ம இந்த வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காமல் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்றது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரத்திற்கான rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவிலும் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.